வாழ்க்கையில் சில நேரம் நம்ம அனாதையாக நிற்போம். நம்பினவங்க ஏமாத்திருப்பாங்க, கையில் இருந்த காசு பதவி எல்லாம் போயிருக்கும். நான் ஏன் வாழ்கிறேன் அப்படின்னு தோணும். அப்போது நீங்கள் பார்க்க வேண்டியது கைலாய மலையில் ராஜாவாக இருக்கிற சிவனை இல்லை, சுடுகாட்டில் மேலே முழுக்க சாம்பலை பூசிக்கிட்டு தனியாக அமர்ந்திருக்கிற ருத்ரனை. ஏன் கடவுள் சுடுகாட்டில் இருக்காரு? ஏன் உடம்பு முழுக்க சாம்பல் பூசி இருக்காரு? அதில் தான் வாழ்க்கையோட மிகப்பெரிய 3 ரகசியங்கள் இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
சிவன் ஏன் தங்க ஜரிகை போட்ட பட்டு வேட்டி கட்டல? ஏன் வைரம் வைடூரியம் போடல? அவர் ஏன் சுடலை பொடியை சாம்பலை பூசியிருக்காரு? அந்த சாம்பல் ஒரு உண்மையை உரக்கச் சொல்லுது. நீ எவ்வளோ பெரிய ஆளா வேணாரு, கடைசியில நீயும் இந்த சாம்பல் தான். நம்ம கவலைக்கெல்லாம் என்ன காரணம்? எனக்கு அது வேணும், இது வேணும், என் கௌரவம் போச்சு, என் காசு போச்சுங்கிற பயம்தான். சிவன் சொல்றாரு, எதுவுமே நிரந்தரம் இல்லை, இந்த உடம்பே ஒரு பிடி சாம்பல் தான். அப்புறம் எதுக்கு வீண் கவலை? வாழ்க்கையில எதை இழந்தாலும் கலங்காதீங்க. ஏன்னா எதை இழந்தீங்களோ அது உங்க நிரந்தர சொத்து கிடையாது. பாடம் 1, உன் ஆணவத்தை எரித்து சாம்பலாக்கு. எதுவும் நிரந்தரம் இல்லை என்ற உண்மை புரிந்தால் எதற்கும் அழமாட்டாய். பாடம் 2, பாம்பு, ஆபத்தை அணியாக்கி கொள். Wear your fear. அடுத்தது, அவர் கழுத்துல என்ன இருக்கு? பாம்பு. பாம்புனா என்ன? ஆபத்து, பயம், விஷம். எல்லாரும் பாம்பை கண்டா அடிச்சு கொல்லுவாங்க, இல்லை பயந்து ஓடுவாங்க. ஆனால் சிவன் அதை ஆபரணமா நகையா கழுத்துல போட்டிருக்காரு. இது நமக்கு சொல்ற பாடம் என்ன? உங்க வாழ்க்கையில பயம் இருக்கா? எதிரிகள் இருக்காங்களா? ஆபத்து இருக்கா? அதை கண்டு பயந்து ஓடாதீங்க. அதை உங்க கட்டுப்பாட்டில் வைங்க. பயத்தை உங்களுக்கு மிக அருகில் வைத்திருங்கள். ஆனால் அது உங்களை தீண்டாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளிபவன் கோழை. அதை எதிர்கொண்டு தன் கட்டுப்பாட்டில் வைப்பவனே தலைவன். பாடம் 2, உன் பயத்தை உன் பலமாக மாற்றி கழுத்தில் அணிந்து கொள். ஆபத்து உன்னை கொல்லாது, அது உனக்கு அழகு சேர்க்கும். பாடம் 3, ருத்ராட்சம், கண்ணீரின் சக்தி. கடைசியா ருத்ராட்சம். ருத்ராட்சம் எப்படி உருவானதுன்னு புராணங்கள் சொல்லுது. சிவனின் கண்களில் இருந்து வழிந்த கண்ணீர் தான் ருத்ராட்சமா மாறுச்சு. கடவுளுக்கே கண்ணீர் வருமா? வரும். அது வலியின் கண்ணீர் இல்லை, அது கருணையின் கண்ணீர். நம்ம வாழ்க்கையில நாம அழுறோம், வலிக்குதேன்னு அழுறோம். ஆனா அந்த கண்ணீரை வீணாக்காதீங்க. சிவன் தன் கண்ணீரை கூட ஒரு புனிதமான மாலையா மாத்திட்டாரு. உங்க வலியை, உங்க கண்ணீரை ஒரு தவமா மாத்துங்க. எப்போதெல்லாம் நீங்கள் அழுகிறீர்களோ அப்போதெல்லாம் நீங்கள் இன்னும் வலிமையாக மாறுகிறீர்கள் என்று அர்த்தம். பாடம் 3, உன் கண்ணீர் துளிகள் வீணாக கீழே விழ வேண்டாம், அது விதையாக விழட்டும். நாளைய வெற்றிக்கு அதுவே அஸ்திவாரம். முடிவுரை. இன்னைக்கு நீங்க தனியா இருக்கலாம், காசு இல்லாம இருக்கலாம். ஆனா ஒன்று நினைப்பு வச்சுக்கோங்க. சாம்பல் எதுவும் நிரந்தரம் இல்லை, கவலைப்படாதே. பாம்பு, பயத்தை தோளில் தூக்கி போடு. ருத்ராட்சம், உன் வலிதான் உன் சக்தி. சுடுகாட்டில் இருந்தாலும் சிவன் தான் கடவுள். எல்லாவற்றையும் இழந்தாலும் தன்னம்பிக்கையை இழக்காத நீங்க தான் நிஜமான ஹீரோ. எழுந்து வா. ருத்ர தாண்டவம் ஆட நேரமாச்சு. ஓம் நம சிவாய.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।